அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள், கோழியில் ஒரு நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். நாளைய தினம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எட்டாவது மாதத்தோட எட்டாவது நாள். நாளை காலை சரியாக எட்டு எட்டு மணிக்கு அல்லது நாளை இரவு எட்டு எட்டு மணிக்கு நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் நான் இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். நம்ம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த பிரபஞ்ச வசிய நாள் அல்லது தேவதை வசிய நாள், மேஜிக் டே அல்லது மிராக்கிள் டே, எப்படி வேணாலும் நம்ம அழைக்கலாம். அந்த நாளில் நம்முடைய நியாயமான விருப்பத்தை, உங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் பொழுது நிச்சயமாக அது வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த பதிவை யாருமே யாருமே தவற விடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க சாதிக்க நினைத்ததை உங்களுக்கு உடனடியாக நடத்தி காட்டக்கூடிய மிக அற்புதமான மாய நாள் நாளைய தினம். இந்த எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது சாதாரண நாள் கிடையாதுங்க. ஆடி வெள்ளி, வரலட்சுமி விரதம், ஆடி பௌர்ணமி, அபிஜித் நட்சத்திர நேரம், அதோடு சேர்ந்து இந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேவும் இருக்குது. நாளைக்கு நம்ம என்ன செய்யணும், ஏன் செய்யணும், ஏன் இது ரொம்ப சக்தி வாய்ந்தது, ஏன் இதை நம்ம மாதம் மாதம் போடுறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நாம என்ன விரும்புகிறோமோ அதை அடைவதற்கு இத மாதிரி இந்த தேவதை வசிய நாளில் நம்ம செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனை விட மிக சக்தி வாய்ந்த வழிமுறை வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரியான மெத்தடுக்கு எந்தவித பூஜை புனஸ்காரங்கள், விளக்கேற்றணும் அல்லது வந்து நெய்வேத்தியம் வைக்கணும், மந்திரம் சொல்லணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த நிலைமையிலும் யார் வேணாலும் செய்யலாம். வீட்டில் தான் இருக்கணும், வெளியில இருந்தால் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் குளிச்சுட்டு தான் செய்யணும், தலை குளிக்கணும், அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது, தீட்டு காலங்களில் சா செய்யக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். நாளைக்கு காலை எட்டு எட்டு மணிக்கு நீங்கள் குளிக்காமல் இருந்தால் கூட நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதற்கு முக்கியமான தேவையான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டுமே. ஆழமான நம்பிக்கை ஆலமரத்தை விட வலுவானது. அதனால இந்த ஆழமான நம்பிக்கையின் மூலமாகவே நம்ம வந்து பல விஷயங்களை இந்த உலகத்துல சாதிக்க முடியும். ஆனா அந்த நம்பிக்கை எல்லா நேரமும் ஒரே அளவோடு இருக்க வேண்டும். காலையில ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறவங்க மாலை நேரத்துல அதுல கொஞ்சம் டவுன் ஆயிடுவாங்க. நானும் எவ்வளோ முயற்சி பண்றேன், ஒன்றும் எனக்கு பாசிட்டிவா வரமாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் கூட நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அந்த நம்பிக்கையோட லெவல் எப்பொழுதும் எந்த நாளும் எந்த நேரமும் உங்கள் லட்சியத்தை அடையும் வரை ஒரே சீராக இருக்கணும். ஸோ இதை வந்து நாளைக்கு எல்லாருமே தயக்கம் இல்லாமல் நீங்க செய்யுங்க. நிறைய பேர் எட்டு அப்படிங்கிற எண் வந்து கொஞ்சம் ஒரு தரித்திரம் பிடிச்ச ஒரு நம்பர் அப்படின்னு நினைப்பாங்க. எட்டை வந்து தவிர்ப்பாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறானது. எல்லையற்ற ஆற்றல், அதாவது எனர்ஜி வந்து ஒரு லிமிட்டே இல்லாமல் இன்ஃபினிட்டியில் இருக்கும். அதுதான் வந்து எட்டு அப்படிங்கிற எண்ணோட மகத்துவம். நீங்கள் எட்டை வந்து படுக்க போட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு சிம்பிளை நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணும். ஸோ உங்களை உங்களுடைய முழு ஆற்றலையும் ஒரு எல்லையற்ற நிலைக்கு வெளி கொணர்வது தான் இந்த எட்டு அப்படிங்கிற ஒரு எண். அது மட்டும் இல்லாமல் மன உறுதி, மன உறுதியோடு சமநிலையோடு, அதாவது ஆன்மீக உலகத்திற்கும் இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் ஒரு சமநிலையை இது வந்து கொடுக்கும். அதனால நீங்க என்ன நாளைக்கு நியாயமான கோரிக்கைகள் என்ன வேண்டும்னாலும் நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தாராளமாக கேட்கலாம். பிரபஞ்சம் நாம் கேட்பதை கொடுக்க தயாராக இருக்கிறது. ஆனால் நாம் தான் அதுகிட்ட நம்ம கேட்பது கிடையாது. ஏன்னா நமக்கு நம்பிக்கை இல்லை. இந்த நாள்களையாவது நம்ம முழுதாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய தேவையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ரொம்ப உரிமையோடு, ரொம்ப தைரியமா, ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். இப்ப சில பேர் யோசிக்கலாம், நம்ம வந்து உச்சரித்து வாயால கேட்டா போதாதா, நம்ம எழுதணுமா அப்படின்னு யோசிக்கலாம். நம்ம உச்சரித்து வாயால் கேட்பதை விட எழுதும் பொழுது அந்த எண்ணங்கள் இன்னும் வலிமை பெறுகிறது. அதனால நம்ம ஏன் அதற்கு தயங்கணும்? நாளைக்கு ஒரே ஒரு வாக்கியத்தை எட்டு முறை நீங்க எழுத போறீங்க. அது வந்து ஒரு எட்டு நிமிஷம் தான் உங்களுக்கு ஆகும். அதனால யாருமே யோசிக்காதீங்க. எல்லாருமே நாளைக்கு நீங்க இதை முயற்சி பண்ணி பாருங்க. எட்டு அப்படிங்கிறது எத்தனை இருக்கு? எட்டுல நல்லவைகள். அஷ்ட லக்ஷ்மிகள் இருக்கிறாங்க, அஷ்ட பைரவர்கள் இருக்கிறாங்க, அஷ்ட வாராகிகள் இருக்கிறாங்க, அஷ்டமா சித்திகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம அஷ்டத்திக்கு பாலகர்கள்னு இருக்கிறாங்க. இந்த அஷ்ட அப்படிங்கிற எண் வந்து எட்டை குறிக்கும். அதனால அஷ்டோத்திரம் நம்ம படிச்சிருக்கிறோம். நூறு பிளஸ் எட்டு நூத்தி எட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அஷ்டோத்திரம். ஸோ நிறைய நன்மைகள் எட்டுல இருக்குது. மோரோவர் சனி பகவானோட எண் எட்டு. சனி பகவானை பார்த்து நம்ம பயந்தாலும் அவர் வந்து நீதிக்கு அரசர். நவக்கிரகங்கள்ல ஈசனுக்கு நிகரான அந்த ஈசர் அப்படிங்கிற பெயரை பெற்றவர் சனீஸ்வரர் ஒருவரே. அதனால இந்த எண்ல பிறந்தவர்கள் எல்லாருமே ரொம்ப நீதியோடையும் நேர்மையோடையும் இருப்பாங்க. அதாவது கூட்டுத்தொகை எட்டு அல்லது எட்டுல பிறந்தவங்க அப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால நீங்க வந்து யோசிக்கவே வேண்டாம். நாளைக்கு காலையில சரியாக எட்டு எட்டு மணிக்கு நீங்க உங்க ஹால்லையோ இல்ல உங்க ரூம்லையோ எங்கேயோ, ஆனா தொந்தரவு மட்டும் இருக்கக்கூடாது, ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. என்ன வேண்டுமோ அதை சுருக்கமாக நீங்க எழுதுங்க. இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். நீங்க வந்து இப்போ உங்களுக்கு பண தேவை அப்படின்னா இது வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கேளுங்க. கிடைச்ச மாதிரிலாம் வந்து எழுதாதீங்க.
எனக்கு இது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. சரிங்களா? எனக்கு பத்து லட்சம் பணம் வேண்டும், எனக்கு ஆரோக்கியம் வேண்டும், கணவரின் அன்பு வேண்டும், பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க வேண்டும், பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் அப்படின்னு எழுதலாம். உறவு மேம்பட வேண்டும், தொழிலில் லாபம் வேண்டும், பிடித்த வேலை கிடைக்க வேண்டும், வெளிநாட்டு வேலை வேண்டும், அரசாங்க வேலை வேண்டும் அப்படின்னு எல்லாமே பாசிட்டிவாக எனக்கு இது வேணும் இது வேணும் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இது நீங்கள் எழுதும்போது நல்ல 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 வேலை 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 அப்படி எழுதக்கூடாது. நல்ல வேலை வேண்டும், அழுத்தம் திருத்தமாக அதை வந்து என அதை நீங்கள் காட்சிப்படுத்திக்கிட்டே அதை வந்து எழுதுங்க. நல்ல வேலை வேண்டும். ரெண்டு சென்டென்ஸ் எழுதிட்டு நடுவில் எழுந்து போகக்கூடாது. எட்டையும் எட்டு வரிகளையும் எழுதிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு எழுதுறதுக்கு முன்பு நல்ல ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு இருக்கணும். இப்போ காலையில யாருக்கிட்டையாவது வாக்குவாதம் பண்ணிட்டு நீங்கள் இதை எழுத உட்காந்தீங்கன்னா அது வந்து நல்ல ரிசல்ட்டு நம்ம எதிர்பார்த்த அளவெல்லாம் தராது. அதனால் அமைதியான மனநிலையோடு, நேர்மறையான மனநிலையோடு, மகிழ்ச்சியோடு இதை நீங்கள் எழுதுங்க. இப்போ காலையில் நான் வேலைக்கு போகிறேன், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எனக்கு அவ்வளோ டைம் இல்லை அப்படின்னா காலை நேரத்தை நீங்கள் விட்டுடுங்க. நானும் எழுதுனேன்னு அவசர அவசரமாக எழுதுறது நல்லது கிடையாது. இரவு எட்டு எட்டு மணிக்கு நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எழுதுங்க. இப்படி நம்ம எழுதுனதை நம்ம என்ன செய்யணும்? நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் நோட்டு வச்சுருந்தா நீங்கள் அதிலே எழுதலாம். இல்லை நாளைக்கு நான் புதுசாக வாங்கி எழுத ஆரம்பிக்கலாமா? தாராளமாக நீங்கள் செய்யலாம். இல்லை இதை மாதிரி ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த நிற பேனாவாக இருக்கலாம், ஸ்கெட்சாக இருக்கலாம், மார்க்கராக இருக்கலாம். இப்போ வந்து நாளைக்கு காலையில் ஒரு கோரிக்கை, நாளைக்கு இரவு ஒரு கோரிக்கை, வேற வேற எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் எழுதலாம். ஒரே நோட்டில் இந்த பேஜில் ஒன்று, அடுத்து நைட்டு எட்டு எட்டு மணிக்கு ஒன்று எழுதலாம் நீங்கள். சரிங்களா? இதில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே எழுதலாம். கணவர் எழுதலாம், மனைவி எழுதலாம், பிள்ளைகள் எழுதலாம். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட விருப்பம் இருக்கும், ஒரு தேடல் இருக்கும், ஒரு வேண்டுதல் இருக்கும். அதை வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட தாராளமாக கேளுங்க. இப்போ பேப்பரில் எழுதுறவங்க நீங்கள் வந்து ஜஸ்ட்டு உங்கள் கண்களுக்கு இது படுற மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. இல்லைங்க ஒட்டிலாம் வைக்க முடியாது, மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டு என்னன்னு கேட்பாங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சனலான இடம்னு இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் இதை ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பர்சனலான இடத்துல நீங்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய, இப்போ ஒரு பர்ஸு அதை நான் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்லாம் சில இடங்கள் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் இதை ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினம்தோறுமே இதை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த வரிகளுக்கு நீங்கள் இன்னும் இன்னும் ஒரு எனர்ஜி கொடுக்குறீங்க, அதை வேலை செய்ய நீங்கள் தூண்டுறீங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட ஞாபகப்படுத்துறீங்க. நான் உன்கிட்ட இதை கேட்டிருக்கிறேன், இதை சீக்கிரமாக நீ எனக்காக வேலை செய்ய, என்னையும் வேலை செய்ய வை அப்படின்னு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு நான் யோசிக்கிறேன், ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்ட்டு. அந்த பொறுப்பை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுங்க. உங்களுடைய உடல் உழைப்பு, நம்பிக்கை, விடாமுயற்சியையும் கைவிடாதீங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க. தயவு செய்து எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.